எப்போவுமே உங்களோட வாய் வார்த்தை ஜாலன் வந்து எனக்கு ரொம்ப ஃபேன் ஆஃப் தேட் அண்ட் அப்போது நீங்கள் எவ்வளோதான் நம்ம எதிர்பார்த்தோம்னா நீங்கள் ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இன்றைக்கி ஐ திங்க் எவ்ரி திங் யூ செல் ஸோ ஃபனி ஸோ வெட்டி தேங்க்யூ அண்ட் தனஞ்சன் சார் தேங்க்யூ ஃபார் தி இன்ட்ரடக்ஷன் இங்கே அமௌண்ட் இருக்கும் பத்திரிகை நண்பர்கள் உடனே ஊடக நண்பர்கள் இங்கே மட்டும் தான் வரும்போது தடவையும் பழைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் பார்க்குறோம் தேவராஜ் சரிங்க தேவராஜ் அண்ட் அதில் புது பேர் ஒவ்வொருத்தரையும் வரும்போது ஐ சி அல் ஆஃப் நியூ கேஸ் ஹை டுயூ தேங்க்யூ ஃபார் த தொடர்ச்சியாக நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் அந்த லவ் உங்களால் தான் பார்த்து சொன்ன மாதிரி நாங்களும் இங்கே இருக்கோம் இதோட இந்த படத்துக்கு வந்து எங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டில் இருந்தே உங்கள்கிட்ட இருந்து ஒரு பயங்கரமான ஒரு பரபரப்பான ஒரு சப்போர்ட் கிடைச்சிச்சு ஒரு ஊக்கமாக இருந்துச்சு இன்னும் பெட்டராக பண்ணுன்னு சொல்லி நாங்கள் பண்ணியிருக்கோம் ஐ ஹோப் படம் நீங்கள் பார்க்கறமோது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் ஐ லைக் டு ஜஸ்ட் இந்த படத்தை பற்றி சொன்னால் ரஞ்சித் ஐதிங் ரொம்ப அழகாக அதோடய ஃபிலோசஃபி எல்லாமே சொன்னார் அண்ட் மேடையில் பேசினது எல்லாருமே வந்து சின்ன சின்ன விஷயங்கள் ரேட் பார்வதி மாணவிகா டேனி தனஞ்சன் சார் கிஷோர் ஜேவி எல்லாருமே வந்து நிறைய பியூட்டிஃபுல் திங்ஸ் சொல்லியிருக்காங்க அது வந்து நான் கெடுக்க விரும்பல பட் நான் சொல்கிற ஒரு சின்ன விஷயங்கள்னா பொன்னியின் செல்வன் பண்ணுற மோத ஆயிரம் வருஷம் முன்னாடி நடந்த விஷயங்கள் அந்த டைமில் வந்து ஆடம்பரம் வெற்றி தோல்வி வீரம் போர் செல்வம் அதை பற்றிலாம் பேசியிருந்தோம் ஆனால் அதே இந்தியாவில் கொஞ்ச காலத்துக்கு பிறகு இப்போ சமீபமாக இருநூறு வருஷம் முன்னாடியாக வறுமையில் இருந்தோம் நம்ம எல்லாருமே கஷ்டப்பட்டோம் அதே மக்கள் தான் ஆனால் அது வேற ஒரு ஆயிடுச்சு டோட்டலாகவே இது வந்து இதை மையமாக வச்சுட்டு ரஞ்சித் இந்த படம் பண்ணியிருக்காரு அண்டு பட் இது வந்து நீங்கள் ட்ரெய்லர் பார்க்குறமோதே உங்களுக்கு தெரியும் அளவுக்கு இது ஜனர ரீதியில் போய் சேரும் எந்த அளவுக்கு மக்களை மனசு வச்சுட்டு இது ஒரு இன்டெலக்சுவல் மூவியாக இருக்கணும் ஒரு மெசேஜ் மட்டும் இருக்கணும்னு சொல்லிட்டு ஃபெஸ்டிவல்ஸ் மட்டும் நினைக்காமல் இது வந்து ப்ரொடியூசர் அவர் எல்லோரும் உட்காந்து இது வந்து இந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் சப்ஜெக்ட் இந்த மாதிரி போய் சேரணும் எல்லா இடத்துக்கும் போய் சேரணும் இது முடியும் நம்மளாலேன்னு சொல்லி நினச்சி பண்ணதுக்கு நன்றி ரஞ்சித் அண்ட் நேஹா அண்ட் நானவே தேங்க்யூ ஃபார் திஸ் ஒண்டர்ஃபுல் எஃபர்ட் ஆன் யோர் பார்ட்ஸ் எனக்கு வந்து தேங்க்ஸ் வந்து நிறைய சொல்லிட்டே போனது ரொம்ப எனக்கு ஞாபகப்படுத்தி கொஞ்சம் ஜாஸ்தி ஸோ எனக்கு எப்படி பண்ணுறீங்க மூர்த்தி இது கொஞ்சம் சொல்லுங்களேன் எல்லா பேரும் டக்கு டக டக்க டக டக டக்கெ நீங்கள் வந்து பேசும்போது லைக் இப்போ நான் கொஞ்சம் எமோஷனாக இருக்கேன் என் பேரையும் மரணம் இருக்கு அப்படின்னு ரொம்ப ஷையாக வந்து டக்கு டக டக்குனு இந்த பேர் உங்குது இல்லை இல்லை எதோ சொல்லிட்டாரு இட் இஸ் ரியலி நைஸ் எனக்கு வந்து போன தடவை எல்லாருக்கும் நன்றி சொன்ன சில பேர் முக்கியமான சில பேர் நான் விட்டுறேன் அது வந்து ஐ ஜஸ்ட் வாட் டு சே எனக்கு குறிப்பாக சஞ்சே ஐ டோட்யோ சஞ்சய் வந்து எங்கள் எல்லாருக்குமே ஒரு சப்போர்ட்டாக இருந்தார் எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருப்பார் டென்ஷன் ஆனதே கிடையாது ரொம்ப அமைதியாக ரொம்ப கூலாக எதுவாக இருந்தாலும் பிரச்சனையாகவே இருக்காது தேங்க் யூ சஞ்சய் ஃபார் பீயிங் த ஃபார் பீயிங் த பிக் ஹெல்ப் ரஞ்சித் நாஸ் அண்ட் அடுத்ததாக ஆர்ட் டேரெக்ஷன் டீ மூர்த்தி சொன்னேன் பட் என்னன்னா மாயா சசி உங்கள்லாம் விட்டுட்டேன் எங்களை வந்து மேக்கப் ஆதி மேக்கப் நீங்கள் தான் போட்டிங்க ஐ மீன் உன்னொரு மேக்கப் புதுகாலம் உங்கள் டிபார்ட்மெண்ட் இருக்க ரஞ்சித்தும் மேக்கப் மேன் தான் இந்த படத்தில் பட் நீங்கள் வந்து அந்த மண் எடுத்து ஒவ்வொரு திடம் எங்களை காலி பண்ணிட்டேன் ஆனால் நீ ரொம்ப ஹார்டா ஒர்க் பண்ண ஐ திங்க் செட்டில் நிறையா ஓட்டினது மாயா அண்ட் ஐ திங்க் கிளைமெண்ட் டேனி வாஸ் ஆல்சோ சம்ப் இல்லையா ஸோ தேங்க்ஸ் மாயா ஃபார் தேட் தேங்க் யூ சஷி உங்கள் ஹோல் டீம் என்னோட டீம் ஐ லைக் டு யூ ஒன்ஸ் அகெயின் ஆல் ஆஃப் யூ அண்ட் இந்த என்னோடய டீம்ல முக்கியமாக சோறு போட்டுற மறந்துட்டேன் கதிர் வந்து என்னோட டயட்டு ஏதோ கிரேஸியாக ஒன்று இருக்கும் அது வந்து டெய்லி அவன் என்னை வச்சு கற்றுக்கிட்டான் சமையல் இப்போ கொஞ்சம் நல்லாவே பண்ணுறான் வீட்டில் விட இங்கே கொஞ்சம் நல்லா பண்ணுறான் தேங்க்யூ கதிர் யூ அண்ட் இந்த மீடியில் நான் சொல்ல வரும் இந்த ப்ரொமோஷன்ஸ்க்கு போகும்போது எங்களுக்கு தான் இருந்துச்சு சார் தேங்க்யூ வெரி மச் நான் உங்களை ரொம்ப ட்ராவல் பண்ணிவிட்டேன் திடீர்னு நைட் மூணு மணிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன் இல்லை மெசேஜ் எனக்கு வந்து நாளைக்கு ப்ரெஸ் மீட் வச்சுருந்தேன் இன்னும் அது வேண்டாம் இது எங்கேயோ போகலாம் என்ன காலேஜ் சார் ஒன் டே அதெல்லாம் முடியாது எங்கள் எப்படியாவது பண்ணிவிடுங்க கோயம்புத்தூர் எல்லா இடமும் லைக் அவங்க ரொம்ப ஒரு ஒரு ஹெட்ஏக்காகவே இருந்தேன்னு நினைக்கிறேன் பட் யூ வாஸ் தேர் ஆல் த டைம் டூயிங் இட் அண்ட் தேங்க் யூ நே ஹே ஃபார் ஆல் தி சப்போர்ட் வித் ரிகார்டிங் டு எனி திங் இஸ் த அந்த ப்ரொமோஷன்ஸ் என்னெல்லாம் வேணுமோ எப்போவுமே ஒரு பெரிய பலமாக இருந்தீங்க நீங்கள் எல்லோரும் அண்ட் இந்த ப்ரொமோஷன்ஸ் வந்து என்னோடய டீம் ஐ திங்க் ஐ கான் ஃபொர்கெட் முருகன் ஜோன்ஸ் ரஞ்சித் பொண்ணு அரவிந்த் அண்ட் எவ்ரிபடிஸ் எல்லாருக்குமே நன்றி பொண்ணு வந்து பொண்ண பாருங்க நான் வந்து கேரளாவில் வந்து ஒரு இதுக்கு போற போது ஒரு இவன்ட் போற போது ஒரு இன்ட்ரஸ்டிங் வீடியோ நாங்க பண்ற வீடியோ ஒன்னு பாத்தீங்கன்னா நான் இவன் அங்க பண்ணி ரொம்ப சூப்பராக பண்ணிட்டா நான் ப்ரொமோஷன் போறேன் வரியானு அடுத்த பஸ்ல வந்துட்டாப்பெல்லாம் எதுவுமே எதிர்பார்க்காம நான் சொல்லிட்டு சாட்டி வந்துட்டாப்பில் இந்த மாதிரி தான் திடீர்னு அங்கேருந்து தங்கிட்டு இருப்பான் திடீர்னு அந்த பக்கம் உட்காந்துட்டு இருப்பான் எங்கே இருக்கான்னு பார்த்தா மேல இருப்பான் கீழ இருப்பான் குடி தோண்டி அந்த ரேஞ்சில் ஏதாவது பண்ணிட்டு இருப்பான் தேங்க்யூ பண்ணி வளர நன்ட்டு ஜெயம் தேங்க் யூ ஃபார் தட் கமிட்மெண்ட் அண்ட் ஐ குடண்ட் ஹவ் டன் திஸ் வித் அவுவுட் த டீம் கலை மணி சல்மா யுவராஜ் யுவராஜ் அவங்களையும் ரொம்ப ட்ராவல் பண்ணேன் தேங்க் யூ ஸோ வெரி மச் ஐ லவ் யூ யுவராஜ் யூ ஆல்வேஸ் பீன் தேர் எப்போவுமே நீங்கள் நிறைய பேருக்கு ஒர்க் பண்ணுறீங்க பட் ஐ ஆல்வேஸ் திங்க் யூ ஐ யுவராஜ் அண்ட் எல்லாரும் தேங்க்ஸ் மற்றவங்கெலாம் சொல்லிட்டேன் பட் எங்கள் ஹீரோஸ்க்குலாம் நான் சொல்லி சொல்லிதான் வரணும் அதை வந்து திருப்பி மறக்க முடியாது மூர்த்தி ராட்ட கிஷோர் ஐ லவ் யூ ஒர்க் கிஷோர் நான் வந்து எனக்கு தெரியும் நம்ம ஒரு ஷார்ட்டில் பண்ணோம் எல்லாமே பண்ணோம் பட் அது அந்த சாங் அறுவடை சாங் அறுவடை சாங் பார்க்கும்போது தான் எனக்கு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முன்னோம் லைக் அது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது ஷார்ட்ஸ் அந்த நியூ அண்ட் ட்ரீ பஸ் பட் திங்ஸ் அதுக்குள்ளே ஒரு பயங்கரமான ஒரு ஒரு ஏதோ ஒரு கிராஃப்ட் இருக்குது நான் அதே இழுத்துட்டு போயிருந்தேன் அந்த உலகத்துக்குள்ளே இது வந்து நம்ம எத்தனை படங்கள் பாடல்கள் பார்த்துருக்கோம் அந்த ஊரில் எனக்கு வந்து சீங்கர் லைக் அந்த படத்தில் இல்லாத வெளியில இருந்து பாக்குற மாதிரியா இருந்துச்சு இட்ஸ் ரியலி பியூட்டிஃபுல் அண்ட் ட்ரெய்லர் நம்ம சொன்ன மாதிரி எழுபது தடவை ஐம்பது தடவை பார்த்தோம் ட்ரெய்லர் டீசர் அதெல்லாம் எல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு தடவை பார்த்துட்டு போய் இப்படி மறந்துடும் பட் நாங்கள் ஒவ்வொருத்தரைக்கும் ஏன்னா உங்க விஷுவல்ஸ் ஜிவிஸ் மியூசிக் ஜிவி அமேசிங் ரியலி இல்லை எனக்கு வந்து நீங்கள் நான் ஒரு பாட்டு நான் ட்ரெய்லர் அப்படி சொன்ன ஒவ்வொரு நோட்டும் யூ ஹாவ் என்ஜாய்ட் அண்ட் யூ நீர் யூ கில்டு ஜஸ் அமேசிங் மேன் ஐ மீன் ஐ ஆல்வேஸ் கிப் சேங் ஹீஸ் ஒன் ஆஃப் தீரோஸ் இந்த திஸ் மூவி வாட் அண்டர்ஃபுல் ஜாப் இப்பட் ஆன் ஜிவி ஹேட்ஸ் ஆஃப் டூ ஐ கேன் ஒன்லி சி எனக்கு இந்த விருதுகள்லாம் நாட் லைக் ரிலி திங்கிங் ஐ நோ யோ கே கேட் அ லாட் ஆஃப் இட் பட் எனக்கு என்னவோ நீங்கள் உலக ரீதியில் ஒரு பெரிய ஒரு ஆளாக போடின்னு எனக்கு தோணுது சொல்ல முடியாது உங்கள் அங்கிள் மாதிரி அவங்க வந்தாலும் வருவாங்க ஆஸ்கர் ஸோ ஐ டோன்ட் நோ ஐ ஹோப் தேட் ஹேப்பன்ஸ் வண்ட் டே ஆல் பி த ப்ரௌடெஸ்ட் பர்சன் ப்ரொடியூசர் ஃபார் பீங் சோ சப்போர்ட்டிவ் தேங்க்யூ அண்ட் ரஞ்சித் ஐ லவ் யூ ரஞ்சித் ஐ எனக்கு வந்து இந்த வருது இது வந்து ஒரு நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு படம் ஒரு பயங்கரமான கதாபாத்திரம் ஒரு பயங்கரமான ஒரு கதை அமைப்பு அதெல்லாம் பண்ணியிருக்கீங்க பட் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க ஆனால் அது பண்ண விதம் வந்து கொஞ்சம் நீங்கள் கஷ்டப்பட்டுங்க என்னால் உணர முடிஞ்சது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஷார்ட்டுக்கும் தலையை பிச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பார் என்ன பண்ணலான்ட்டி ஏன்னால் எல்லாமே ஒரு ஷார்ட்டில் இருக்கிற ஒரு விஷயம் அவ்வளோ ஈடுபாடு ஒவ்வொரு விஷயத்துலேயும் அண்ட் எனக்கு ஒன்றில் ஐ ஆ கீப் சேயிங் தட் இட்ஸ் நாட் ஜஸ்ட் உங்களோட உங்கள் மனிதம் உங்களோட அந்த கிராஃப்ட் மட்டும் இல்லை நீங்கள் எங்களோட செயல்பட்ட விதம் எங்கள் கூட எல்லாருக்கும் கூட இருந்தது குவையட் பட் அட் த சேம் டைம் யூ ஆர் ஸோ பவர்ஃபுல் யூ ஆர் சைலன்ஸ் அண்ட் பேச தெரியாது வந்து பேச ஆகுதுன்னு எதுவாக பேசுவீங்க அந்த ஒரு சூடு பிடிச்ச பின்னாடி கடை கடக்க இட்ஸ் ஆல்வேஸ் எ டிலைட் டு லிசன் டு யூ ஸ்பீக் தேங்க்யூ ரஞ்சித் ஃபார் சச் அ வண்டர்ஃபுல் ஃபில்ம் யூ ஃபார் லைக் திங்கிங் ஆஃப் சம்திங் ஸோ டிஃபிகல்ட் ஃபார் மீ அண்ட் சேலஞ்சிங் மீ எனக்கு வந்து இது ரொம்ப ஒரு ஐ எனக்கு எனக்கு தெரிஞ்சு ஐ திங்க் நான் எல்லா ஆர்டிஸ்டும் இந்த படத்துக்கு அப்புறம் ஐ திங்க் வி ஆல் வில் ஹவ் சேஞ்ச் இன் சம் வே மேபி டு பிகம் பெட்டர் ஆர்டிஸ்ட் யூ ஸோ மச் ரஞ்சித் ஃபார் தட் அண்ட் மை காஸ்ட் சாரி எனக்கு எல்லாருமே ஐ திங்க் நம்ம ஷூட்டிங்லேயும் கஷ்டப்பட்டோம் பிஆர்லையும் ஐ திங்க் விடிட் விடின் அ லார்ட் ஆஃப் திஸ் ஸ்டாஃப் அண்ட் ஐ ஐ ஐ திங்க் ஆஃப் லைக் சொல்கிறாங்க நம்ம இது பண்ணிருக்கோங்க பட் ஐ திங்க் ஆஸ் அ டீம் எஃபர்ட் இட் வாஸ் ஃபேன்டாஸ்டிக் எல்லாருமே இட் ரியலி டு ஸோ லைக் படம் பண்ணுறமோதே வந்து ரொம்ப இன்வால்வ் ஆகி ரொம்ப லைக் அந்த நிஜமாகவே அந்த சீன்ஸ்லாம் பண்ணுறமோது ஒரு காட்சியாகவே எங்களுக்கு தோணலை ஏன்னா கட் பண்ணி கட் பண்ணி போகிற போது ஒரு காட்சியாக தெரியும் முழு படமாக பண்ணுறம்போது எல்லா விஷயங்களுமே அங்கே அங்கே வாழ்ந்துட்டு இருந்த மாதிரி தான் இருந்துச்சு எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க அது வந்து எங்களால் உணர முடிஞ்சுது அண்ட் அது வந்து ரொம்ப ஐ திங்க் நம்ம ஆர்டிஸ்ட் எல்லாருமே அதில் வந்து பயங்கரமாக ஒரு ஈடுபடோடு செஞ்சு இட் வாஸ் ஒன்டர்ஃபுல் பர்ஃபார்மென்சஸ் ஐ சா இட் என் கண்ணுக்கு முன்னாடி ஆர்த்தி கெங்கம் கிளமெண்ட் டேனியல் தேங்க்யூ ஃபார் ஆல்வேஸ் ஹேவிங் சட்ச் கைண்ட் வேர்ட் டு சே அவட் மி ஐல் ஆனால் அண்ட் ஐ ஹோப் ஐ லிவ் அப் டூ தேம் தேங்க்யூ வெரி மச் அண்ட் டேனியல் குறிப்பாக சொல்லணும்னா அந்த ஊர்ல இருந்து மாணவர்க் பண்றது வந்து ரொம்ப கஷ்டம் இங்க வந்துட்டு நம்மளோட கல்ச்சர் நம்மளோட எல்லாமே நம்மளோட அவர் எங்களை மாதிரி ஆயிட்டார் இன் ஃபேக்ட் ஐம் ஸோ சாரி ஆல்வேஸ் யூஸ் யூ ஐ யூஸ் ஜோக் அபவுட் யூ பட் யூ ஆல்வேஸ் கேவ் இட் பேக் டு மீ யூ இஸ் ராக் ஸ்டார் பரி யூ ஸ்டோல் ஆல் த கேர்ள்ஸ் தட்ஸ் நதர் திங் பட் ஓகே யோர் வைஃப் இஸ் நாட் வாட்சிங் திஸ் ஓகே பட் டேனியல் வந்து ஸோ சப்போர்ட்டிவ் ஓ மை கார்டிங் அந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு டைம் கிடச்சி ஏதாவது ஒரு வீடியோ சும்மா எடுத்து பாருங்கள் எங்க எனர்ஜி லெவல் பயங்கரமா இருக்கு அவர் அதுக்கு மேல ஒண்ணு அவர் சொல்ற ஒரு வார்த்தை எங்களுக்கே புரியாது அங்க இருக்கிற தெளிவு காரணம் கனடா எல்லாருமே கத்துறாங்க ஏன்னா அவர் இட் ஜஸ்ட் இன்ஃப்யூஸ் தட் எனர்ஜி இன்சைட் அந்த டபிள்யூ டபிள்யூ இதுக்கு போன ஈ போன இது மாதிரி இருந்துச்சு ஒரு ஒரு பாக்ஸிங் மேட்ச் ஒரு ரெஸ்லிங் மேட்ச் கூட போன ஒரு ஒரு ஃபீவர் தேங்க்யூ டேன் புரியுது இல்லை நான் என்ன சொல்றேன் புரிஞ்சுதா யூ அண்டர்ஸ்ட் யூ அண்டர்ஸ்ட் லைக் மோஸ்ட் ஆஃப் இட் ஒரு நாள் எனக்கு பயமா இருக்கு தமிழ்ல கெட்ட வார்த்தை வேலை சொல்லிட்டு சந்தேகம் தமிழ் Like Abhishek said, Roy from Danny. <laughs> Ranjit is very good in those kind of subjects, Madras and all that. You like that. He could do and like that. But thank you, Danny, for coming all this way and making this your home, not just your second home. I think you gave it your all, and we feel proud to be your friends, Danny. Thank you very much. And you're such a wonderful actor that the whole world knows, especially us. Thank you. Parvati, your performance. And the only பார்வதி அண்ட் மாலவிகா தி குபி அ சர்ப்ரைஸ் ஃபியர் என்னென்ன சொல்ல போகிறது பட் இட் இஸ் ரியலி ரியலி அமேசிங் ஒர்க்கிங் வித் யூ காய்ஸ் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் உங்களுக்கு வந்து இதுக்கு இந்த மாதிரி என்ன மாதிரி படம் இது இந்த மாதிரி படம் அந்த மாதிரி படம்னு நிறையா சொல்கிறாங்க பட் என்னை பொறுத்தவரைக்கும் இது இந்த மாதிரி படம் அந்த மாதிரி படம் எந்த மாதிரி படம் இல்லாது இது வேறு மாதிரி ஒரு படம் ஐ ஹோப் யூ லைக் இட் தேங்க் யூ வெரி மச்